ARASIYAL ANNAPPARAVAI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் கார்த்திக். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, Jananayagan அந்த படம் லாஸ்ட் படம்னு சொன்னதுக்கு அப்புறமே இங்க பல பேர் அவர் மேல ஒரு விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இதுக்கப்புறம் படம் நடிப்பாரு, ஆனா இதை கடைசி படம்னு சொல்லிட்டு ப்ரொமோஷனுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க, இதை முடிச்சுட்டு 2026 எலெக்ஷன்ல தோத்துட்டா அவர் நடிக்க வந்துடுவாரு அப்படின்னு பல பேர் விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. ஏன் ஈவன் ஃபேன்ஸா இருக்கவங்க அவர் இன்னும் படம் நடிச்சா நல்லா இருக்கும், அரசியல இருந்துகிட்டே நீங்க படம் நடிங்க அப்படின்னு சில பேர் வைக்கிறாங்க. அதுக்கான ஒரு தெளிவான வீடியோ தான். என்னோட பார்வையில என்னோட மனசுக்கு பட்டதை நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போயிடலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
ஓகே, இவர் வந்து மறுபடியும் நடிக்க போயிடுவாரா அப்படின்னு என்னோட ஸ்டாண்ட்ல என்னோட பார்வையில பார்த்தா கிடையாது. எனக்கு அந்த குழப்பமே கிடையாது. அவர் கண்டிப்பா இனிமே படம் நடிக்க மாட்டாரு அப்படிங்கிறத நான் 100% நம்புறேன். இந்த நம்பிக்கை இருக்குல்ல, இந்த நம்பிக்கை எனக்கு எப்ப வந்துச்சு அப்படின்னா, ஜனநாயக ஆடியோ லான்ச்ல வந்து விஜய் சார் பேசின அந்த வீடியோஸ் எல்லாருமே லீக்கா நான் பார்த்திருப்பீங்க. அதுல அவர் சொல்லியிருப்பாரு, நாங்க இது என்னோட லாஸ்ட் படம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் நீங்க அவரை நம்புறியான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இந்த தெளிவு எனக்கு எப்ப இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டா, விஜய் அண்ணாவோட கேரக்டர் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அவரோட கேரக்டர் பாத்தீங்கன்னா ஹம்பிள், அவர் எப்போதுமே அமைதியா இருப்பாரு அப்படிங்கிறதும், எல்லாத்துட்டையும் பொறுமையா பேசுவாரு, விமர்சனங்களையும் பொறுமையா தாங்கிப்பாரு, அதுக்கான நல்ல விமர்சனங்களையும் அவர் கவனிக்கிறாரு அப்படிங்கிறதா எல்லாருக்கும் தெரியும். லவ்லியஸ்ட் பர்சன், ஒரு அவங்க கூட சேர்றவங்களுக்கு நல்ல ஜாலியான ஒரு கியூட்டியான பர்சன் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவரோட இன்னொரு கேரக்டர், முக்கியமான கேரக்டர்ல ரெண்டு விஷயத்துல ஒண்ணு வந்து ஹானஸ்ட், இன்னொன்னு பாத்தீங்கன்னா அடமெண்டா இருக்கிறது. ஒரு விஷயத்த பிடிவாதம் பிடிச்சு அதை அடையிறது. ஒரு டைரக்டரோட பையன், அவர்கிட்ட பணத்துக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் டைரக்டர், அந்த டைரக்டருக்கு பையன், அந்த பையனுக்கு வந்து பணத்துல வந்து எந்த குறைபாடுமே இருந்திருக்காது. அப்படி இருக்கிறப்ப ஒரு கம்பெனியை ஏதோ ஆரம்பிச்சு இருக்கலாம் அப்படின்னு தோன்றப்ப அவருக்கு ஆக்டிங் மேல ரொம்ப விருப்பம் வருது. அவங்க வீட்டுல அவங்க அப்பா கிட்ட பிடிவாதம் பிடிச்சுதான் அவர் ஆக்டிங்கே தேர்ந்தெடுத்து ஹீரோவா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத எஸ்எஸ்சி அவர்களே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. முதல் படம் அவங்க அப்பா தயாரிச்சு டைரக்ட் பண்ணி நடிக்கிறாரு. அந்த படத்தை பார்த்தோன்னுமே யாரும் அவரை ஹீரோன்னு ஏத்துக்கல. அவர் மேல வச்ச விமர்சனம் பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரி ஒரு ஆர்டினரி மேன் மேல, அதாவது நம்ம மெச்சூரிட்டி இல்லாதவன்னு சொல்லுவோம்ல, அந்த டைம்ல வைக்கிறது. ஏன்னா அப்ப அவரும் இளமை காலத்துல இருக்கிறவர் தான். அவர் மேல ஒரு விமர்சனம் அதிகமாகவே வருது. இந்த மூஞ்சியெல்லாம் காசை கொடுத்து பார்க்கணுமா, இந்த மூஞ்சியெல்லாம் டைரக்டர் பையன்னா நாங்க ஹீரோவா ஏத்துக்கணுமா, இதெல்லாம் ஒரு மூஞ்சி, அதாவது ஃபேஸ் வேல்யூ, அந்த ஃபேஸை டாமினேட் பண்ணி அவங்க நிறைய விமர்சனங்கள் அவர் நோக்கி வருது. அப்படி இருக்கிறப்ப அவர் ஒரு ஸ்கிரீன், ஒரு பத்திரிகையே ஓப்பனா போட்டாங்களே, இந்த மூஞ்சியெல்லாம் காசு கொடுத்து பார்க்கணுமா டைரக்டர் பையன்லாம், இதெல்லாம் ஒரு மூஞ்சியான ஒரு பத்திரிகையே அதை வந்து அட்டப்படத்திலே போட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப தான் ஒரு டைரக்டரோட பையன், என்கிட்ட காசு இருக்கு, அப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சிம்பிளா சொல்றேன், நான் என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, ஓகே நம்மளை ஏத்துக்கல சரி விட்டுறலாம் அப்படின்னு விட்டுருப்பேன்.
ஏன்னா எனக்கு காசு இருக்கு, நான் நினைச்சா படுத்து தூங்கலாம், எவ்வளவு பெரிய ஒரு வெளிநாட்டுக்கு போகலாம், எங்க வேணா சுத்தலாம், எனக்கு தட்டி கேட்க ஆள் கிடையாது. அப்படி இருக்க சமயத்துல விட மாட்டேன், நான் இங்க ஹீரோவா வந்தேன், ஹீரோவா மக்களை ஏத்துக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் அவர் பக்கம் விரும்புறாங்க, அவரை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த பையன் டேலண்டான பர்சன் பாக்குறாங்க. அவரு இப்ப இருக்க உச்சத்தை வந்து நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, இங்க இருக்கவங்களுக்கெல்லாம் கொலை நடக்கிறத பார்த்தாவே தெரியும். அவரோட அந்த ரசிகர் கூட்டத்தையும் அவர்கிட்ட இருக்க அந்த பேரையும் அந்த புகழையும் ஒரு நியூஸ்ல விஜய் என்ற பேரை யூஸ் பண்ணா அந்த வியூஸ் அதிகம் போகுது அப்படிங்கிறதையும் எல்லாருமே பார்க்கலாம். முக்கியமா யாரு இந்த மூஞ்சி எல்லாம் காசை கொடுத்து பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டா அதே அட்டை நாளிதழ்ல இவர் படத்தை அட்டை படமா போட்டோம் அப்படின்னா அதிக விற்பனை ஆகுது, மக்கள் அதிக விரும்பி வாங்குறாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாரு. இது அவரோட பிடிவாதத்தை இது நல்லா இது ஒண்ணு பிரதிபலிக்கிற ஒண்ணு. அடுத்த இன்சிடென்ட் ஒண்ணு சொல்றேன். கொரோனா டைம், அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆகிற டைம் கொரோனா வந்து அதை வந்து தள்ளி போடுறாங்க. அப்போ அந்த டைம்ல இருந்த பெரிய பட்ஜெட் படங்களும் கொஞ்சம் ஒரு பாப்புலர் ஹீரோஸோட படங்கள் எல்லாம் ஓடிடிய தேர்ந்தெடுக்கிறாங்க. தியேட்டர்ல போய் மக்கள் வரமாட்டாங்க, ஸோ நம்ம ஓடிடியை தேர்ந்தெடுக்கலாம் சொல்லி ஓடிடியில அந்த படத்தெல்லாம் வித்து அவங்க சேஃப்டியா எல்லாம் போயிட்டாங்க. அந்த டைம்ல மாஸ்டர் படத்தை வந்து தன்னோட ப்ரொடியூசரே போயிட்டு விஜய் சார்ட்ட ஓடிடியில கொடுத்தலாமான்னு கேட்கறவ. ஏன்னா மாஸ்டருக்குன்னு ஒரு தனி வேல்யூ அதிகம், அவங்களோட பிசினஸ் வந்து அதிகம், ஓடிடியில கொடுத்தாலும் அவங்களுக்கு லாபம் வந்துடும் அப்படிங்கிற சமயத்துல கேட்கிறப்ப முடியாது. அது வரைக்கும் தேட்டர் ஓனர்ஸே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, நம்மளோட கதை முடிஞ்சிருச்சு, நம்மளோட இனிமேல் மக்கள் வந்து தேட்டர்ல இந்த கொரோனா அச்சத்தையும் தாண்டி வந்து பார்ப்பாங்களா அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு பயத்தை கொடுத்த விஷயம்தான் தேட்டர் ஓனர்களுக்கெல்லாம். அந்த சமயத்துல விஜய் சார் தன்னோட மாஸ்டர் படம் தியேட்டர்ல தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற முடிவை தீர்க்கமா எடுத்தார். அவர் எடுத்த அந்த ஒரு பிடிவாதங்கிறது ரொம்ப இன்ஸ்பயர் ஆன ஒண்ணு. கிட்டத்தட்ட எத்தனையோ தேட்டர்ஸ் வந்து அவருக்கு கடமைப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதை அவங்க நான் ஏதோ கூட்டாம்போக்குல கதை அடிச்சு விடுறான் மத்தவங்கள மாதிரி கட்டுக்கதையை அவுத்துடுறேன்னு நினைக்காதீங்க. இதோட ப்ரூஃப் அந்த ஓனர்ஸை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும். அவங்க கொடுத்த இன்டர்வியூல எல்லாருமே விஜயை பத்தி கேட்கறப்ப இது ஒண்ணு மென்ஷன் பண்ணுவாங்க. அவரு முடிவெடுத்த மாதிரியே சொன்ன மாதிரியே 50% ஆக்குபென்சில தன்னோட மாஸ்டர் படத்தை ரிலீஸ் பண்ணி பெரும்பாலும் ஓட வச்சு அந்த டைம்ல தியேட்டர் ஓனர்ஸுக்கு ஒரு உயிர் கொடுத்த தருணம் தான் சொல்லலாம். 50% ஆக்குபென்சில பாத்தீங்கன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி the revival of Tamil film theatre industry அப்படின்னு சொல்லலாம். He hence அந்த ப்ரூவ் திருப்பியும் அவங்க வந்து நிரூபிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் தான் அந்த கோலிவுட்டோட ஒரு மாஸ்டர் அப்படிங்கிறத நிரூபிச்சதுதான் அந்த மாஸ்டர் படம். பிளஸ் அவரோட அந்த பிடிவாதம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, 50% இருந்துட்டு போகுது, நட்டாதான் ஆயிட்டு போகுது, நம்ம தேட்டர் ஓனரை காப்பாத்தி வேற யார் காப்பாத்துவான்னு அப்பா அவர் எடுத்த ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா ஒரு பிடிவாதமான ஸ்டாண்ட் தான். பட் அதுதான் தியேட்டர் ஓனர்களுக்கு மறுபடியும் ஒரு லைஃபையே அமைச்சு கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அது ஒரு வெற்றி படமாவும் அமைஞ்சிச்சு. பிளஸ் 300 crores பக்கமா கலெக்டும் பண்ணுச்சு. அப்படி ஒரு அடமெண்டான கேரக்டருக்கு அவரோட விருப்பத்துல இந்த காசிப்ஸ், அப்புறம் 4 பேர் செவிலி வெளி சொன்னாங்க, இவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க அப்படின்னு ஒரு செய்தி வராம பிப்ரவரி 2, 2024 அன்னைக்கு தான் கட்சி தொடங்குறேன், தமிழக வெற்றி கழகம், இதுலுமே நான் இந்த பாதையில தான் பயணிக்க போறேன். இப்ப நான் ஒத்துட்டு இருக்க அந்த ஒரு படத்தை முடிச்சுட்டு, அதாவது நான் ஆல்ரெடி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், அந்த படத்தை நான் முடிச்சுட்டு இனிமே நான் முழுவதும் அரசியல மட்டுமே இருப்பேன், நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறத அவரு தன்னோட லெட்டர் பேட்ல மென்ஷன் பண்றாரு. நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பா விஜய் சார் தான் சொன்ன சொல்ல இருந்து மாற மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்பயே எனக்கு முடிவாயிருச்சு, இனிமே படம் நடிக்க மாட்டாரு. நம்ம ஒரு ரசிகனா நம்மளுக்கு தோணலாம், லியோ 2 நடிக்கலாம், மாஸ்டர் 2 நடிக்கலாம், அடுத்து கோட் 2 நடிக்கலாம், துப்பாக்கி 2 நடிக்கலாம், இப்படி எத்தனையோ படம் நடிக்கலாம் நடிக்கலாம் நடிக்கலாம்னு நம்மளுக்கு தோணும். பட் அவரை தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவர் ஒரு சொல்லு சொன்னா அந்த சொல்லுக்கு மாற மாட்டாரு அப்படின்னு. அதே மாதிரி அவரோட ஹானஸ்டி பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவரு இப்ப இது வரைக்கும் அவரோட வாழ்க்கையில இது வரைக்கும் அந்த அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இன்டர்வியூலையும் இல்ல பல இன்டர்வியூகளை பல வருஷத்துல பல காலங்கள்ல அவர் கேட்கிறப்ப நீங்க அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்கிற ஒரு கேள்விக்கு அவர் சொல்ற ஒரே பதில், காலம் சூழல் அமையும் போது நான் கண்டிப்பா வருவேன், மக்கள் எனக்கு கொடுத்ததுக்கு நான் நன்றி கடன் செய்வேங்கிறத அப்ப இருந்தே மென்ஷன் பண்ணிக்காரு. நீங்க எத்தனை வருஷம் இன்டர்வியூ நீங்க போல்டு எடுத்து பார்த்தாலும் நான் வரல அப்படின்னு சொல்ல மாட்டாரு. நான் வருவேன், நல்லது பண்ணுவேன், அதுக்கான காலம் சூழ்நிலை அமைஞ்சா நான் வந்து பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருப்பாரு. எந்த இடத்துலையும் மாத்தி பேசாம ஹானஸ்டா அதைப்படி கட்சி ஆரம்பிச்சார். இந்த சில பேர் மாதிரி எனக்கு அப்புறம் என் பையன் அந்த சந்தையில யாருமே என் குடும்பத்துல இருந்து அரசியல்ல வரமாட்டாங்க அப்படின்னு சொன்ன மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவங்கள போல இல்லாம, அதே மாதிரி நான் அரசியலுக்கு வரமாட்டேன், அடுத்தது எம்பி இளைஞரணி செயலாளர் ஆக மாட்டேன், அடுத்தது எம்எல்ஏ ஆக மாட்டேன், எம்பி ஆக மாட்டேன், துணை முதலமைச்சர் ஆக மாட்டேன் வரைக்கும் சொல்லிட்டு அதே முதலமைச்சர் பதவியில இப்ப விளையாடிட்டு இருக்க நம்ம பவள விழா பாப்பா மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்கள மாதிரியும் மாத்தி மாத்தி பேசல. என்ன சொல்ல, அரசியல்ல சொன்னா நான் நிறைய பேர்த்த சொல்லிக்கிட்டே போலாம். அந்த மாதிரி அவர் மாத்தி பேசாம அவர் டிசிஷன் எடுத்து இப்ப அவர் அரசியலுக்கு வந்திருக்காங்க தான் ஒரு மிகப்பெரிய உண்மை. அதே மாதிரி ஒரு தலைவனோட பண்பும் அதுதான். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு சொல் சொல்லுது, அந்த சொல்ல மாத்தி பேசாம அந்த சொல்லும் நற்சொல்லா சொல்லி அந்த சொல்லையே பின்பற்றி அந்த சொல் வழியே நின்று அந்த சொல் வழியே நடந்து அந்த சொல் வழியே செயலை செய்து காட்டுறவன் தான் தலைவன். அது எக்காலமாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கிற ஒரு தலைமை பண்பு வந்து விஜய் சார்ட்ட இருக்கு. சாருங்கிறதா அண்ணாங்கிறதா அவர் மேல இருக்க ரெஸ்பெக்ட் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷத்துலயும் அதை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி எப்படி எல்லாரும் கேக்குறாங்க, எப்படி அரசியலுக்கு இப்படி வர முடியும், நான் ஒரு ரீசெண்டா ஒருத்தர் கேட்டேன், இப்படி பண்றப்ப ஒரு ஆளுங்கட்சியோ சப்போர்ட் டிஎம்கே சப்போர்ட்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் யாரும் புதுசா தான் எல்லாருமே இவன் வந்தாலும் கொள்ளையடிப்பான் அவன் வந்தாலும் கொள்ளையடிப்பான் அப்படிங்கிறப்ப நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், யார் வந்தா கொள்ளையடிப்பாங்க உங்களுக்கு தெரியுதுல, சரி புதுசா ஒரு ஆளை உட்கார வைங்க அப்படிங்கிறப்ப அப்ப அவர் வந்து மட்டும் கொடுத்து நல்லது பண்ணிடுவாரா அப்படின்னு எனக்கு கேட்டார். அவர் பண்ணுவாருன்னு நான் கான்பிடண்டா சொன்னேன். எங்க அண்ணன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, கான்பிடண்டா சொன்னேன், கண்டிப்பா எங்க அண்ணன் வந்துட்டா லஞ்சம் இருக்காது, ஊழல் பண்ண மாட்டாங்க, இந்த ஊழல்வாதி எல்லாத்தையும் ஜெயிலுக்கு அனுப்புவாரு அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, விஜய் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க அப்படின்னா. அப்படி ஒரு அரசியல்வாதியே இல்ல, அப்படி அரசியல்னு வந்துட்டா மேல போய் உட்காந்துட்டா இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கு நான் சொன்னேன், காமராசர் ஒருத்தர் இருந்தாரு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னாரு. அவர் ஊழல் பண்ணாரா அப்படின்னு கேட்டேன். இல்ல அவரை தடுத்து அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட அடுத்த ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், காமராசர் ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் அவர் வரலாறு வந்து முன்னாடி வேற அந்த மாதிரி ஒருத்தர் வரலாறு இல்லை. அன்னையில இருந்துதான் காமராசர் ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் தான் காமராசர் வரலாறு ஒரு சீஃப் மினிஸ்டர்ல one of the best chief மினிஸ்டர்னா காமராசர் அப்படிங்கிற அளவுக்கு அவர் மேல அழகி அவர் மேல ஒரு அவதூறை பரப்பணும் அப்படின்னா மக்களே செருப்பு கட்டி அடிக்கிற அளவுக்கு அப்படி ஒரு முதலமைச்சரா இருந்தாரு. அப்படி ஒருத்தர் வந்தார்ல அப்படின்னு சொன்னேன். அடுத்தது அவர் இருந்தாரு அப்படின்னு, சரி விஜயகாந்தை ஜெயிக்க விட்டீங்களான்னு கேட்டேன். எங்க அண்ணன் விஜயகாந்த், அதாவது அந்த ட்ரோல் பண்ண காலத்துல அந்த வீடியோ எல்லாம் பார்த்து சிரிச்ச பையன் தான் நானும், இல்லைன்னா சொல்லவே இல்லை. தென் அதை பத்தி அவரை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை ஹேட் பண்ண முடியுமா? ஆனா அதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த மீடியாக்களும் இந்த சில வாய்கள்லாம் இப்ப வேற அப்ப வேற மாத்தி மாத்தி பேசும். அந்த வாயெல்லாம் அவரை காலி பண்ண ரொம்ப ரொம்ப எஃபோர்ட் போட்டிருந்தாங்க. அவர் ஒரு கேரக்டர் டேமேஜ் பண்ண அதை கேட்டேன், விஜயகாந்த் வந்திருந்தால அப்ப ஓட்டு போட்டியா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்திருந்தா நல்லாட்சி கொடுத்துருப்பாரான்னு கேட்டேன். விஜயகாந்த் வந்தா நல்லாட்சி கொடுத்துருப்பாரு அப்படின்னாங்க. அப்புறம் ஏன்பா வர விடல அப்படின்னு, இப்போ குடும்ப ஓட்டு குடும்ப ஓட்டுன்னு சொல்லிட்டு அவருக்கு போடாம விட்டு அவரை வரவிடாம பண்ணதே நீங்க தானே அப்படின்னு வாய் பேசல. அடுத்தது திருப்பியும் அடுத்த இதுக்கு வந்துட்டேன். சரி ஓகே, அந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காரு, இவருக்கு ஓட்டு போடு ஜெயிக்க வை, அப்படி பண்ணலைன்னா என்னை வந்து என்னன்னு கேளு அப்படின்னு. சோ இவங்களா வந்து இவங்க பண்ணிட்டாரே ஒரு ஆச்சரியம் தான். டக்குன்னு யாராவது வருவாங்களா? 300 கோடி சம்பளத்தை விட்டு யாராவது வருவாங்களா? ஈவன் நம்ம உதயநிதி இன்னுமே போய் படத்தை பாட்டுருக்காங்க. தன் படத்தை ப்ரொமோட், உலகத்திலேயே முதலமைச்சர் படத்தை ப்ரொமோட் பண்றது இங்கதான் நடக்கும். அதுவும் அவங்க கம்பெனில தயாரிச்சு அவங்களே போட்டுக்கிறது. அதுவும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இங்க மற்ற சைட்ல பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாம் போராடிட்டு இருப்பாங்க, இவங்க போய் படத்தை பார்த்து ரிவ்யூ சொல்லிட்டு இருப்பாங்க. சோ இப்படி இருக்கிற அவங்க கம்பெனி இப்படி பில்ட் பண்ணிட்டு இருக்க இந்த இடத்துல உதயநிதி துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஆனாலும் சிஇஓவா தான் இருந்தார். இப்பதான் இன்பநிதி மாறி இருக்காரு, சிஇஓவா தான் அங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்தாரு. இப்படியெல்லாம் இருக்க சமயத்துல சம்பளமே வேணாண்டான்னு ஒருத்தர் விட்டு போட்டு வர்றது வந்து இவங்களுக்கு வந்து அதிர்ச்சியா இருக்கு. அதே சமயத்துல ஐயோ வந்துட்டாரு அப்படின்னு வயிற்று வாயிலே அடிச்சுட்டு அழுவுற மாதிரி இருக்கு இவங்களுக்கு. இவங்களோட அரசியல்லாம் போகுதுல. சோ இதை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஏன்னா விஜய் ரசிகர்களுக்கு போட்டியா அவங்களோட அதிகமா சில பேர் அழுதுட்டு இருக்காங்க சில கட்சிகள். அந்த கட்சியெல்லாம் ஏன் அழுவுது, எப்படி அழுவுது, எதற்காக அழுது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல மென்ஷன் பண்றேன். ஸோ என் ஹானஸ்ட் ஒரு ஆன்சர் அப்படின்னா அவர் கண்டிப்பா இனிமேல் படம் நடிக்க மாட்டாரு. மேபி ஒரு சின்ன கெஸ்ட் ரோல்ல ஒரு 5 மினிட்ஸ் வர மாதிரியும் அந்த மாதிரி நடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஒரு 2% 1% இல்ல 0.09% தான் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி அவர் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கு கொஞ்சம் போட்டுவிடுங்க. அப்பதான் அல்காரிதம் அடுத்தடுத்த ஆட்களுக்கு அது போய் காட்டும் நம்ம வீடியோஸை. அடுத்தது ஹைப்னு இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஹைப் கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஹைப் ஏறுதோ அதுக்கு தகுந்த மாதிரியும் அடுத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணாட்டியும் கொஞ்சம் அடுத்தவங்கள்ட்ட அடுத்தடுத்து போய் காட்டும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹைப் முடிஞ்சா போட்டு விடுங்க. இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.